வணக்கம். மகர ராசி சித்திரை மாத ராசி பலன்கள். மகர ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதத்தில் பல வகையான கஷ்டங்களும் துன்பங்களும் விலகி நற்பலன்களை பெறக்கூடிய ராசியாகவே இருக்கும் மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய நற்பலன்களை பற்றி பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை அறிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்களை சந்திராஷ்டமம் என்று சொல்வார்கள். இந்த சந்திராஷ்டம நாட்கள் 2.25 நாட்கள். இந்த 2.25 நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது. ஏன் தொடங்கக்கூடாதுன்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கினால் பெரிதளவு உங்களுக்கு நற்பலன்களை தராது. அது மட்டும் இல்லாமல் வீணான பிரச்சனை, வீணான குழப்பங்கள், வீணான செலவுகளை கொடுக்கும் என்பதற்காக சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நாளாகவே இருக்கும், தவிர்க்க வேண்டிய நாளாகவே இருக்கும் இந்த சந்திராஷ்டம தினங்கள். அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது, கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடக்கூடாது, வெளியூர் பிரயாணம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. இத்தனையுமே 2.25 நாட்கள் மிகவும் பொறுமையாக செயல்பட்டால் கெடு பலன்களை தவிர்த்து நற்பலன்களை பெறலாம். சரி, இந்த சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். 18/4/2024 சித்திரை மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை பகல் 10:59 சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பம் ஆகும். சந்திராஷ்டம தினங்களில் இருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 20/4/2024 சித்திரை மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 10:28 கன்னி ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். 2 நாட்களில் தொழில் செய்யும் இடமாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் எடுக்கின்ற முயற்சியாக இருந்தாலும் பொறுமை நிதானம் இருந்தால் பெரிதளவு பாதகம் இருக்காது. மகர ராசிக்காரர்களுக்கு இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். ஏழரை சனியில் இருந்தாலும் குரு பகவான் பலமான இடம் என்று சொல்லக்கூடிய அதிக நற்பலன்களை தரக்கூடிய 5ஆம் பாவத்தில் அமருவது, சூரிய பகவான் உச்சம் பெற்று அமருவது, 3இலே ராகு இருப்பது, 2ஆம் இடத்தில் செவ்வாய் சனி இருப்பது, இந்த கிரகங்களால் இம்மாதத்தில், இம்மாதம் கிடையாதுங்க, சென்ற 2 மாதங்களாகவே நற்பலன்கள் நடந்து கொண்டு இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரத்தில் பின்தங்கிய இருந்த இந்த மகர ராசிக்காரர்கள் முன்னேற்ற பாதைக்கு போவதும், கேட்ட இடங்களில் காசு பணம் கிடைப்பதும், செய்யும் தொழிலில் இருந்த தடைகள் விலகி நற்பலன்கள் நடப்பதும், உங்களுடைய தேவைகளும் நீண்ட நாளாக இருந்த குழப்பங்களிலிருந்து மீண்டு வரக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். இது 2 மாதங்களுக்கு முன்பதாகவே பெருசா நன்மன் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு உங்களால் தாக்கு பிடிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு கிரகங்கள் கொடுத்திருக்கும். காரணம் கிரகங்கள் மாற்றம். மகர ராசிக்காரர்கள் மகத்தான ராசி, உண்மையான ராசி, நன்மைகளை மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய ராசி, மற்றவர்கள் கஷ்டப்பட்டால் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு ராசி. கடந்த சில ஆண்டு காலமாக ஏழரை சனியின் பாதிப்பிலிருந்து மிக மிக கஷ்டங்களை அனுபவித்து வந்த இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இம்மாதத்திலிருந்தே நற்பலன்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும், தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். கேட்ட இடங்களில் உங்களுக்கு கேட்காமலேயே கூட உதவிகள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். செய்யும் தொழிலில் இருந்த தடைகள் முற்றிலும் அகன்று போகும். அது மட்டும் இல்லாமல் எதிரிகளாக இருந்தாலும் நண்பர்களாக மாறி உங்களுக்கு உதவிகளை செய்யக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் அமர்ந்திருப்பது. மகர ராசிக்காரர்களுக்கு கும்பராசியில் சனி செவ்வாய் சேர்ந்து இருப்பதால் சில கலகங்களும் சில குழப்பங்களும் சில தேவையில்லாத பிரச்சனைகளும் இருக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா செவ்வாய் சனி சேர்க்கை இத்தகையான பாதகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் அமர்ந்துவிடும். இன்னும் சில நாட்கள் மட்டும்தான். அதற்கு பிறகு செவ்வாய் 3ஆம் இடத்திற்கு சென்றவுடன் மிகப்பெரிய ஒரு முன்னேற்ற பாதையில் உங்களை கொண்டு செல்லும்.
அது மட்டும் இல்லாமல் ராகு பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பது தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, உங்களுடைய செயல்களால் பல வகையான வெற்றிகள் கிடைக்கும். புதன் பகவான் நீசம் பெற்று மூன்றாம் இடத்தில் மீன ராசியில் அமர்ந்திருப்பது சில பாதகங்களாக இருந்தாலும் புதன் பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றுவிட்டார். இனிமேல் உங்களுக்கு பெரிதளவு பாதகம் இருக்காது. உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுத்து விடுவார். சுக்கிர பகவான் உச்சம் பெற்று மீன ராசியில் மூன்றாம் ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது இனிமேல் வருமானத்திற்கு தடை இருக்காது. உங்களுக்கு இதுநாள் வரையில் தொழிலில், வியாபாரத்தில், தொழில் செய்யும் இடத்தில் சில பிரச்சனைகள் இருந்திருந்தால் அந்த பிரச்சனைகள் விலகி வருமானம் பெருகுவதும், குடும்பத்திற்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்கி கொடுத்து குடும்பத்தில் இருப்பவர்களை சந்தோஷப்படுத்துவதும் உங்களுடைய நன்மைக்காகவும் உங்கள் குடும்ப நன்மைக்காகவும் மிகவும் கடினமாக உழைத்து வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்பில் சுக்கிர பகவான். சூரிய பகவான் நான்காம் ராசியில் மேச ராசியில் உச்சம் பெற்று சித்திரை மாதத்தில் அமருவது என்பது யோகத்தை கொடுக்கும். அதாவது சதுர்கேந்திரம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பாவத்தில் சூரிய பகவான் உச்சம் பெற்று அமருவது, குருவுடன் சேர்ந்திருப்பது சில நாட்கள் மட்டும் உங்களுக்கு யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் வருமானம் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி பயிற்சி பெற்று உங்களுக்கு ஐந்தாம் பாவத்தில் அமருவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு தக்கவாறு இதனால் வரையில் காசு பணத்திற்காகவோ கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் செய்யும் தொழிலில் தடைகளும் வருமான குறைவும் இருந்திருந்தால் முற்றிலும் மாறுபட்டு தடைகள் அனைத்தும் விலகி நற்பலன்கள் அதிகமாக பெறக்கூடிய ராசியாகவே இருக்கும் மகர ராசி. இனி பெரிதளவு பாதகம் இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா நான்காம் இடம்தான் மிகவும் கஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் அமருவது என்பது பூர்வ புண்ணிய பலம் சொல்லுவாங்க. உங்களுக்கு இவ்வளவு நாளாக ஏற்பட்டிருந்த நஷ்டங்களும் கஷ்டங்களும் ஈடு செய்யக்கூடிய ஸ்தானத்தில் அமருவது குரு பகவான். தடைப்பட்டிருந்த திருமணம் நல்ல நிலையில் நடக்கும். வீடு கட்டும் யோகம் கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்குவதற்கு உண்டான யோகங்கள் பிறக்கும். அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கட்டிய வீட்டை புதுப்பிக்கலாம். வீடு கிரகப்பிரவேசம் செய்யலாம். நீண்ட நாளாக கனவாக இருந்ததை நினைவாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் குரு பகவான். அடுத்ததாக கேது பகவான். கேது பகவானை பொறுத்தவரையில் உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் கன்னி ராசியில் அமர்ந்திருப்பது பெரிதளவு பாதகம் இருக்காது. சாதக பலன்களை கட்டாயமாக செய்வார். பல வருடங்களாக ஏழரை சனியில் சிக்கி தவித்து கொண்டு இருந்த மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமும் யோகமும் குரு மாற்றத்தால், ராகு கேது மாற்றத்தால் நிச்சயமாக கிடைக்கும். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் பாதகம் இருக்காது, சாதகமான பலன்களாகவே இருக்கும். குரு மாற்றம் பெறும் வரையில் அவ்வளவு நாளாக நற்பலன்கள் கொடுத்து கொண்டே இருப்பார். விழிப்புடன் இருங்க. வரக்கூடிய நற்பலன்களை பெற்று கஷ்டங்களும் நஷ்டங்களிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியாக சில பரிகாரங்கள் இருக்கும். செவ்வாய் சனி சேர்ந்து இரண்டாம் இடத்தில் இருப்பதினால் செவ்வாய் பகவானுக்கு நீங்கள் பரிகாரம் செய்யணும்னு கேட்டாவே துர்க்கை அம்மன் தான். அந்த துர்க்கை அம்மனை செவ்வாய்க்கிழமை தோறும் மாலையில் வரக்கூடிய ராகு காலத்தில் தரிசனம் செய்து மனமாற வேண்டி வந்தாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பல வகையான பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வரலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.